அதானியின் கொள்கைக்கு துணை போவதுதான் மோடியின் வளர்ச்சி திட்டம். அதானியிடம் இருந்து லஞ்சம் வாங்கி நாட்டை சுரண்டுகின்றார் மோடி. அமெரிக்காவில் நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பை சுட்டிக்காட்டி ராகுல் காந்தி கடும் விமர்சனம். அதானி விவகாரம் பற்றி ட்ரம்பிடம் விவாதித்தீர்களா என்று அமெரிக்காவில் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதிலளித்த மோடி, இரண்டு பெரிய தலைவர்கள் சந்திக்கும் போது இது போன்ற தனிப்பட்ட விவகாரங்கள் பற்றி பேசுவதில்லை என்று பதிலளித்தார். இதனை கடுமையாக விமர்சித்துள்ளார் ராகுல் காந்தி. இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள அவர், இந்த நாட்டில் உங்களிடம் கேள்வி கேட்கப்பட்டால் பதில் சொல்ல மாட்டீர்கள், அமைதியாக இருப்பீர்கள். ஆனால் வெளிநாட்டில் கேட்டால் இது தனிப்பட்ட விவகாரம் என்பீர்கள். அமெரிக்காவில் கூட அதானியின் ஊழலை மறைத்துள்ளார் மோடி. அவரை பொறுத்தவரை நாட்டின் வளர்ச்சி என்பது அம்பானியின் கல்லாவை நிரப்புவதுதான். பிறகு அம்பானியிடமிருந்து லஞ்சம் வாங்கிக் கொண்டு நாட்டை கொள்ளையடிப்பதுதான் மோடியின் வேலை. நாட்டின் சொத்துக்கள் கொள்ளை போவது பற்றி கேட்டால் அது தனிப்பட்ட விவகாரம் என்கிறார் என ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். அமெரிக்கர்களிடம் முதலீடு பெற்று அந்த பணத்தில் இந்தியாவில் உள்ள மின்வாரிய நிறுவனங்களுக்கு லஞ்சம் வழங்கி ஒப்பந்தம் பெற்றதாக அதானி நிறுவனத்தின் மீது நியூயார்க் நீதிமன்றம் குற்றம் சாட்டியிருந்தது. இதனை அதானி நிறுவனம் மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.